இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறது சித்தன் அருள் அப்படிங்கிற மூலத்துல இருந்து கிடைச்ச ஒரு முக்கியமான செய்தி.
ஆமா.
இது நமக்கு அன்போடு அருளியவர் பெரும் மதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் அவர்கள். இது வந்துட்டு சும்மா சொன்னதில்ல. புரட்டாசி மாசம் 2வது சனிக்கிழமை அன்னைக்கு குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த வாக்கு இது.
ஆமா, ரொம்ப குறிப்பிட்ட ஒரு தருணம் அது.
கரெக்ட். இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, அகத்தியர் பெருமான் சொன்ன விஷயங்களுக்குள்ள கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலான்னு தான். குறிப்பா புரட்டாதி மாசம் இருக்கே, அதுல அன்னை மகாலட்சுமியோட திருவிளையாடல்கள், அவங்களோட லீலைகள், அத பத்தியும் அப்புறம் இந்த கலியுகத்துல வாழ்ற நாம என்ன தர்மங்களை கடைபிடிக்கணும்னு அவர் சொல்றாரு.
ஆமா, ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
அகத்திய மாமுனிவரோட வார்த்தைகள்ல இருக்கிற அந்த ஞானம், அதுவும் புரட்டாசி மாசத்தோட முக்கியத்துவம், அன்னதானத்தோட மகிமை, இதெல்லாம் நீங்க முழுசா உணரணுங்கிறது தான் எங்க எண்ணம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. குருநாதர் அகத்தியர் ஆரம்பத்திலே சொல்றார் பாருங்க, இந்த கலியுகத்துல நாம ஏன் இறைவனோட லீலைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு. லீலைகள்னா
அது இறைவனோட தெய்வீக விளையாட்டுன்னு வச்சுக்கலாம். ஆனா அதுல ஒரு பாடம் இருக்கும். இந்த லீலைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறப்போ, அதை கேட்டு உணர்றப்போ நம்மளோட பாவங்கள் எல்லாம் போய் புண்ணியம் சேரும்னு சொல்றார்.
ஓ, பாவங்கள் போகுமா?
ஆமா. ஆனா பாருங்க, கலியுகத்தோட நிலைமை எப்படின்னா, மனுஷங்க சின்ன சின்ன சந்தோஷத்திலேயே மயங்கிடுறாங்க. இந்த மாதிரி பெரிய விஷயங்களை கவனிக்கிறது இல்ல.
சரிதான்.
அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவ மூட்டைகளை சேர்த்துக்கிறாங்கன்னு அகத்தியர் சொல்றார். அதுக்குத்தான் இராமாயணம், மகாபாரதம், திருமுறைகள் மாதிரி ஞான நூல்கள் இருக்கு.
அது எப்படி உதவும்? அதுல உயர்ந்த தத்துவங்கள் இருக்கு. அத படிச்சு அதோட அர்த்தத்தை உணரும்போது அந்த பாவ மூட்டைகள் அது தானா கழண்டு விழுந்துடுன்னு சொல்றார்.
ஓஹோ, ரொம்ப அருமையான விளக்கம். அப்புறம் இறைவனை தெரிஞ்சுக்கிறதோட அவசியத்தை பத்தி அவர் சொல்றாரே, ஒரு தொழில் உதாரணத்தோட.
ஆமா ஆமா, அது ரொம்ப நல்ல உதாரணம். ஒரு தொழிலை சரியா கத்துக்கிட்டாதானே அதுல ஜெயிக்க முடியும்.
ஆமா.
அதே மாதிரி இறைவன் யாரு, அவரோட தன்மை என்னன்னு நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதான் ஞானம். இத பத்தி சரியா தெரியாம பேசுறது அதுவும் பாவம். அப்படி பேசுறத காது கொடுத்து கேக்குறதும் பாவம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
அப்போ எதுவுமே தெரியாம பேசக்கூடாதுங்கிறாரு.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, வாழ்க்கையே ஒரு போராட்டம் சொல்றார்.
ஆமா, அது உண்மைதான்.
இந்த போராட்டத்தை எதிர்த்து நின்னு ஜெயிக்கிறவங்க தான் நிம்மதியா இருப்பாங்க. தொந்தரவு இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். ஆனா போராட்டத்தை கண்டு பயந்தா மனசு குழம்பிடும். கடைசியில என்ன ஆகும்னா கடவுள் இருக்காரா இல்லையானே சந்தேகம் வந்துடும் சொல்றார்.
அப்போ பயப்படவே கூடாதா?
பயம் குழப்பத்தை தரும். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. ஞானம், அதாவது உண்மையான அறிவு. அது அதிகமாக அதிகமாக புண்ணியம் பெருகும், பாவம் குறையும்.
ஓ,
ஆனா கலியுகத்துல என்ன நடக்குது? ஞானம் குறைஞ்சிடுது. அதனால பாவம் அதிகமாகுது.
புரியுது. அப்போ புண்ணியத்தை பத்தி என்ன சொல்றார்?
ரொம்ப சரியா கேட்டீங்க. அகத்தியர் இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றார். நாம சேர்த்து வச்ச புண்ணியத்தை அனுபவிக்காம ஆன்மா முழுமை அடையாதான்.
அனுபவிக்கணுமா?
ஆமா, புண்ணியத்தை அனுபவிச்சாதான் அடுத்த நிலைக்கு போக முடியும். ஆனா கலியுகத்துல பாவம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதால முதல்ல அந்த பாவத்தை தடுக்கணும்.
சரி.
அப்பதான் புண்ணியங்கிற பாதை கண்ணுக்கு தெரியும். அந்த பாதையில போய் இன்னும் நிறைய புண்ணியம் செஞ்சு அந்த புண்ணிய கணக்கால பாவத்தை முழுசா அழிக்க முடியும்னு வழிகாட்டுகிறார். ஆனா நாம என்ன பண்றோம்? புண்ணியத்தை அனுபவிக்காமையே விட்டுறோம். அதனால ஆன்மா இறைவன் கிட்ட முழுசா போக முடியாம திரும்ப திரும்ப துன்பங்கள் வருது.
சரி, கலியுகத்துல புண்ணியம் சேர்க்கிறது இவ்ளோ முக்கியம்னா இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாரா அகத்தியர் பெருமான்? ஒரு கதை மாதிரி.
நிச்சயமா சொல்றார். இந்த சூழலை விளக்கத்தான் அன்புடன் அகத்திய மாமுனிவர் அன்னை மகாலட்சுமியோட ஒரு ரொம்ப அழகான திருவிளையாடல ஒரு கதையா சொல்றார்.
கேக்கலாமே.
திருமலை திருப்பதி பக்கத்துல ஒரு பக்தன் இருந்தான். அவனுக்கு மனைவி, அப்புறம் கொஞ்சம் ஆடு மாடு பன்றிங்கன்னு ஜீவராசிகள். இவ்வளவுதான் அவன் சொத்து. ஆனா அவனோட சிறப்பு என்னன்னா, அந்த ஜீவராசிகளை வெறும் மிருகமா பார்க்கல, தன் குழந்தைங்க மாதிரி பாத்துக்கிட்டான். ரொம்ப அன்பு செலுத்தினான். இதுதான் ஜீவகாருண்யம்னு அகத்தியர் சொல்றார்.
அப்படியா? ரொம்ப நல்ல மனசு. அவனோட பக்தி எப்படி?
ரொம்ப ரொம்ப தூய்மையானது. தினமும் காலையிலையும் சாயங்காலமும் கடவுள்கிட்ட தனக்குன்னு எதுவுமே கேட்க மாட்டானா.
அப்போ என்ன வேண்டுவான்?
நாராயணா, இந்த வாயில்லாத ஜீவனுங்களை நீதான் காப்பாத்தணும், இதெல்லாம் உன்னோட குழந்தைங்க தானேன்னு மட்டும்தான் வேண்டுவானா. புயல் மழை வந்தா கூட ஐயோ இந்த ஜீவனங்கள் என்ன பண்ணுதோன்னு கவலைப்படுவானா. பாருங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு தூய அன்பு. இத நாராயணன் கவனிச்சுட்டே இருந்தார்.
ஓ, அப்போ நாராயணன் என்ன செஞ்சார்?
அவனை சோதிக்கணும், அதே சமயம் அவனுக்கு அருளும் செய்யணும்னு முடிவு பண்ணார். ஒரு சாதாரண மாடு மேய்க்கிறவர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த பக்தனோட வீட்டுக்கு போனார்.
சரி.
ரொம்ப தாகமா இருக்குப்பா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமான்னு கேட்டார். அந்த பக்தனும் அவன் மனைவியும், ஐயா நீங்க யாருன்னே தெரியலையே, இது வரைக்கும் யாரும் அந்த காட்டு பக்கம் வந்ததில்ல, வாங்கய்யா இது உங்க வீடு மாதிரி, உள்ள போய் நீங்களே தண்ணி குடிங்கன்னு ரொம்ப அன்பா சொன்னாங்க. அவங்களோட விருந்தோம்பல் பாருங்க.
ரொம்ப நல்லவங்க. ஆனா இது சோதனை இல்லையா? நாராயணன் என்ன கேட்டார்?
கரெக்ட். நாராயணன் தண்ணிய குடிச்சிட்டு அவங்க கிட்ட கேட்டார், நீங்க ரெண்டு பேரும் இந்த ஜீவன்களை இவ்ளோ பாசமா பாத்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களுக்கும் வயசாயிடும் இல்லையா?
ஆமா.
அப்புறம் நீங்க இல்லாம போயிட்டா இவங்களை யார் பாத்துப்பா? ரொம்ப நடைமுறையா ஒரு கேள்வியை கேட்டார்.
அது சரிதான்.
அதனால நீங்க ஒரு குழந்தை பெத்துக்கிட்டா நல்லது. அந்த குழந்தை உங்களையும் பாத்துக்கும், இந்த ஜீவ ராசிகளையும் பாத்துக்கும்னு ஒரு ஆலோசனை சொன்னார்.
இது அந்த தம்பதி மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குமே.
ஆமா, ஒரு யோசனை வந்தது. ஆனா அந்த கணவன் எல்லாம் நாராயணன் பார்த்துப்பாருன்னு ரொம்ப உறுதியான நம்பிக்கையில இருந்தான்.
அப்புறம் என்னாச்சு?
அன்னைக்கு சாயங்காலம் நாராயணன் மறுபடியும் வந்தார். பசிக்குதுப்பா, ஏதாவது சாப்பிட கொடுங்க, ராத்திரி இங்கே தங்கிக்கலாமான்னு கேட்டார்.
ஓ.
அந்த பக்தனும் மனசார சரின்னு சொல்லி சாப்பாடு போட்டு தங்கவும் இடம் கொடுத்தான். மறுநாள் காலையில அந்த பக்தன் நாராயணன் கிட்ட கேட்டான், தம்பி நீ நல்லா தெம்பா இருக்க, எங்களுக்கும் வயசாயிடுச்சு, எங்க ஆடு மாடுகளையும் சேர்த்து நீயே பாத்துக்கிறியான்னு.
நாராயணன் என்ன சொன்னார்?
நாராயணன் உடனே, ஐயோ, ஏன் மாடுகளை மேய்க்கவே எனக்கு நேரம் பத்தல, உங்களதையும் சேர்த்து பார்க்க முடியாது, நான் சொன்ன மாதிரி நீங்க குழந்தை பெத்துக்க பாருங்கன்னு மறுபடியும் அதே பல்லவியை பாடிட்டு போயிட்டார். இதுவும் அந்த லீலையோட ஒரு பகுதி தான், அவங்கள ஒரு குறிப்பிட்ட திசைக்கு திருப்புறது.
இங்கேதான் கதையில ஒரு முக்கியமான திருப்பம் வருமே.
ஆமா, இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது பாருங்க. இந்த லீலை எல்லாத்தையும் மேலிருந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க அன்னை மகாலட்சுமி தேவியார்.
ஓ,
நீ மட்டும்தான் லீலை பண்ணுவியா, நானும் வரேன் பாருன்னு நினைச்சுக்கிட்டு நாராயணனுக்கே தெரியாம அவரோட யோசிக்கிற திறனையே லேசா மயக்கி ஒரு பச்சை குழந்தைய அங்கேயே தோன்றிவிட்டாள்.
என்னது, நாராயணனுக்கே தெரியாமலா?
ஆமா, நாராயணுக்கே ஒரே ஆச்சரியம். அடடா, இந்த குழந்தை எங்கிருந்து திடீர்னு வந்துச்சுன்னு அவரே திகைச்சு போனார். இதுதான் லீலைக்குள்ள லீலை.
சூப்பர். அப்போ அந்த பக்தனும் மனைவியும்
வீட்டுக்குள்ள திடீர்னு குழந்தையின் அழுகுரல் கேக்குது. ரெண்டு பேரும் பதறி போய் ஓடி வந்தாங்க. யார் குழந்தை இது, யாராவது விட்டுட்டு போயிட்டாங்களான்னு சுத்தி முத்தி தேடினாங்க.
ஆள் கிடைச்சாங்களா?
நாள் முழுக்க தேடியும் யாரும் அந்த குழந்தைக்கு உரிமை கொண்டாட வரல. கடைசியில அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, நேத்து வந்தவர் குழந்தை பெத்துக்க சொன்னார், இன்னைக்கு இந்த குழந்தை இங்க இருக்கு, இது அந்த நாராயணனே நமக்கு கொடுத்த பரிசுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சாங்க.
அந்த குழந்தை வந்தது அவங்களுக்கு நல்லதா இருந்ததா?
ஓ, நிச்சயமா. அந்த குழந்தை யாரு? சாட்சாத் மகாலட்சுமி இல்லையா? அவ வளர வளர அவங்க கிட்ட இருந்த ஆடு மாடு பன்னின்னு எல்லா ஜீவராசிகளும் பல மடங்கு பெருக்கிடுச்சு. செல்வம் நல்லா செழிக்க ஆரம்பிச்சுது. லக்ஷ்மி கடாட்சம்னா அதுதான். கொஞ்ச நாள் போனதும் அந்த குழந்தை தன் வளர்ப்பு தந்தை கிட்ட சொன்னா, அப்பா, நாம் இந்த காட்டிலேயே இருக்க வேண்டாம், பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போகலாம், அங்க இருக்கிற ஜீவராசிகளையும் நாம பாத்துக்கலாம்னு.
சரி.
அவங்களும் குழந்தையோட பேச்சை கேட்டு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய ஊருக்கு குடி போனாங்க.
ஊருக்கு போனதும் எல்லாம் சரியா போச்சா? அங்கேயும் அந்த பக்தர் மாடு மேய்க்க போனாரா?
ஆமா, அங்க போய் ஊர் மக்கள் கிட்ட உங்க மாடுகள் எல்லாத்தையும் நானே மேய்ச்சு நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொன்னான். ஆனா ஊர் மக்களுக்கு புதுசா வந்த இவன் மேல ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இதுதான் கலியுகத்தோட குணம்னு அகத்தியர் சொல்றாரு. பொறாம, சந்தேகம், அது இங்க வேலை செய்யுது. இவன் யாருன்னே தெரியல, ஒருத்தன் எப்படி இத்தனை மாடுகளையும் மேய்ப்பான், எதையாவது திருடிட்டு போயிட போறான்னு தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க.
ஐயோ பாவம். அப்புறம்
அந்த பொறாம அது முத்தி போய் ஒரு பயங்கரமான காரியத்தை செஞ்சிட்டாங்க. ஒரு ராத்திரி அந்த பக்தனும் அவன் மனைவியும் குடிசையில தூங்கிட்டு இருந்தப்போ தீ வச்சிட்டாங்க.
என்னது, தீ வச்சுட்டாங்களா?
ஆமா, இது கேட்க ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதுவும் அந்த இறைலீலையோட ஒரு அங்கம்னு அகத்தியர் சொல்றார். அந்த தம்பதி அதுல இறந்து போனாங்க. ஆனா குழந்தை ரூபத்துல இருந்த லக்ஷ்மி மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டா.
ஒரு நிமிஷம், இங்க ஒரு சந்தேகம் வருது. இவ்வளவு நல்லது செஞ்சவங்க, ஜீவராசிகள் மேல அன்பு வச்சவங்க, அவங்களுக்கு இப்படியா நடக்கணும்? இதை எப்படி லீலைன்னு ஏத்துக்கிறது?
ரொம்ப நியாயமான கேள்வி. அகத்தியர் இதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, இந்த பூமிக்கு நாம வந்தா ஒரு நாள் இந்த உடம்ப விட்டு போகத்தான் வேணும். இந்த உடம்பு வந்து மண்ணுக்கு தான் சொந்தம்.
சரி.
ஆனா உயிர் அது இறைவனுக்கு சொந்தம். அதனால நாம எதையும் எதிர்பார்க்காம நம்ம உயிர் மாதிரி மத்த உயிர்களையும் நேசிச்சு அன்பு செலுத்தினா போதும், இறைவன் நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுப்பான்னு சொல்றாரு. அந்த தம்பதியோட ஆன்மா நேரா நாராயணன் திருவடியை அடைஞ்சிருக்கும். அதுவும் ஒரு வகையான விடுதலை தான். இந்த லீலை மூலமா பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மையை அவர் உணர்த்துறாரு.
புரியுது. தன்னை வளர்த்தவங்க இறந்துட்டத கண்டு அந்த குழந்தை என்ன செஞ்சது? அந்த ஜீவராசிகள்லாம்
அந்த ஜீவராசிகள்லாம் அவங்க எஜமானர்கள் இறந்துட்டதை கண்டு ரொம்ப கதறி அழுதுதான்.
பாவம்.
அதோட துக்கத்தை போக்குறதுக்காக குழந்தை ரூபத்திலிருந்த லக்ஷ்மி தேவி ஒரு அற்புதம் செஞ்சாங்க. அந்த ஜீவராசிகளுக்கு மட்டும் தெரியற மாதிரி அந்த தம்பதியோட உருவத்தை அப்படியே பொம்மைகள் மாதிரி செஞ்சு அங்க வச்சாங்க.
ஓ.
அத பார்த்ததும் அந்த வாயில்லா ஜீவன்கள் நம்ம எஜமானர்கள் இன்னும் நம்ம கூட தான் இருக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டதாம். பாருங்க, அதுலயே ஒரு கருணை.
அப்போ ஊர் மக்கள் அவங்க அந்த குழந்தைய சும்மா விட்டாங்களா?
விடலையே. குழந்தை மட்டும் தப்பிச்சத பார்த்ததும் அவங்களுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. இவளையும் தீத்து கட்டினோன்னு திட்டம் போட்டாங்க.
ஐயோ.
ஆனா அவங்க குழந்தைய நெருங்க முயற்சி பண்ணும் போதெல்லாம் அந்த ஆடு மாடுகளெல்லாம் அந்த குழந்தைய சுத்தி ஒரு கவசம் மாதிரி நின்னு பாதுகாத்ததாம். அவங்களால கிட்ட கூட போக முடியல. அதனால அவளை ஊரை விட்டே விரட்டி அடிக்க முடிவு செஞ்சாங்க.
கடைசியில என்னதான் ஆச்சு?
ஊர் பஞ்சாயத்தை கூட்டி ஒரு ரொம்ப கொடுமையான உத்தரவு போட்டாங்க. இந்த அனாதை குழந்தைக்கு யாரும் ஒரு வாய் சோறு கூட போடக்கூடாது, மீறி போட்டா அவங்களுக்கும் கஷ்டகாலம் வந்துடும்னு ஊர் முழுக்க தண்டோரா போட்டு அறிவிச்சாங்க.
என்ன கொடுமை இது!
மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது நடந்த மாதம் புரட்டாசி மாசம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் ரொம்ப உகந்த மாசம் அது.
ஓ, புரட்டாசி மாசத்துலயா இப்படி பண்ணாங்க? அதுக்கு அப்படி என்ன சிறப்பு? ஏன் அதை இங்க முக்கியமா சொல்றாங்க?
புரட்டாசி மாசங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கும் லக்ஷ்மி வழிபாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான மாசம் இல்லையா?
ஆமா.
நிறைய பேர் விரதம் இருப்பாங்க, கோயில்களுக்கு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாசத்துல, அதுவும் நாராயணனை வழிபடுற பக்தர்கள்னு சொல்லிக்கிறவங்க இருக்கிற ஊர்ல குழந்தை ரூபத்துல வந்த லக்ஷ்மி தேவிக்கே சோறு கிடக்கலைங்கிறது தான் இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம். கலியுகத்துல பக்தி எப்படி சில சமயம் வெறும் வெளிவேஷமா மாறிகளாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்னு அகத்தியர் சொல்றார்.
அப்போ அந்த குழந்தை என்ன செஞ்சது? பசியோட அலைஞ்சுதான்.
ஆமா, குழந்தை வடிவில் இருந்த லக்ஷ்மி தேவி அந்த புரட்டாசி மாசம் முழுக்க ஒவ்வொரு வீடா போய் சோறு கேட்டான்.
வீடுகள்ல பெருமாள் படம்லாம் கூட மாட்டியிருந்துதான். ஆனா ஒருத்தர் கூட பாவம் குழந்தை பசியா இருக்குன்னு மனசு இறங்கி ஒரு வாய் சோறு போடல.
அட கடவுளே!
இது வந்துட்டு நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. கடவுளை வணங்குறோம்னு சொல்றோம், ஆனா கண்ணு முன்னாடி பசியோட நிக்கிற ஒரு உயிருக்கு உதவலன்னா அந்த வணக்கத்துல என்ன அர்த்தம் இருக்கு?
ரொம்ப வேதனையா இருக்கு கேட்கவே. கடைசியில யாருமே உதவலையா அந்த குழந்தைக்கு?
அந்த ஊர்ல யாரும் உதவல. ரொம்ப சோகத்தோட அந்த குழந்தை திருமலைக்கு பக்கத்துல வந்து ஒரு மரத்தடியில சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தா. அப்போ திருப்பதி பெருமாளுக்கு தினமும் நைவேத்தியம் செஞ்சுட்டு மலையில இருந்து இறங்கி வந்து அதுக்கப்புறமா தான் தான் சாப்பாட்டை சாப்பிடுற வழக்கமுடைய ஒரு பக்தன் அந்த வழியா வந்தான்.
ஓ, ஒரு நல்ல பக்தர்.
அவன் 7 நாளா விரதம் இருந்து அன்னைக்கு பெருமாளுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிடறதுக்காக வந்தவன். அப்போ இந்த குழந்தையோட வாடின முகத்தை பார்த்தான். உடனே குழந்தைகிட்ட போனான்.
அவன் உதவி செஞ்சானா?
செஞ்சான். அவன் அந்த குழந்தைகிட்ட போனான். குழந்தாய், நான் இன்னைக்கு நாராயணனுக்கு படைச்சேன், இந்த பிரசாதத்தையும் நீயும் சாப்பிடுன்னு சொல்லி தன்கிட்ட இருந்த கொஞ்சம் உணவை பகிர்ந்து கொடுத்தான்.
அப்படா!
அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கி சாப்பிட்டா. சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு.
என்ன அதிசயம் அது?
அந்த குழந்தை திடீர்னு மறைஞ்சு அன்னை மகாலட்சுமி தன் சுய ரூபத்துல அங்க பிரசன்னமானாள்.
அடேங்கப்பா!
அந்த பக்தன் அப்படியே பிரமிச்சு போயிட்டான். தேவி சொன்னா, அப்பா, நான் தான் லக்ஷ்மி. இந்த ஊர்ல ஒருத்தர் கூட எனக்கு சோறு போடல. இவ்வளவு புனிதமான புரட்டாசி மாசத்துல பசியோடு இருந்த எனக்கு நீ உணவு கொடுத்தான். உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கேட்டான்.
அந்த பக்தன் என்ன கேட்டான்?
அந்த பக்தன் பரவசமாகி தாயோட காலடியில விழுந்து, தாயே, வேறென்ன வேணும், உன் அருள் ஒண்ணு மட்டும் போதும்மான்னு வேண்டுனான்.
அப்போ லக்ஷ்மி தேவி என்ன வரம் கொடுத்தாங்க?
தேவி ரொம்ப மனமிறங்கி அவனை ஆசிர்வதிச்சாங்க. நீ இந்த புரட்டாதி மாதத்தில் பசித்திருந்த எனக்கு உணவளித்தாய். அதனால் நீ எப்பிறவி எடுத்தாலும் எல்லா ஐஸ்வர்யங்களோடும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வாய். அது மட்டுமல்ல, இந்த திருமலையையே காக்கும் பெரும்பாக்கியத்தையும் நீ பெறுகிறாய் அப்படின்னு வரம் கொடுத்தாங்க.
ஓ, எவ்வளவு பெரிய பாக்கியம்!
ஆமா. இத சொல்லிட்டு அன்புடன் அகத்திய மாமுனிவர் ரொம்ப உறுதியா ஒரு விஷயத்த சொல்றார். இத நீங்க நல்லா கேட்டுக்கணும்.
சொல்லுங்க.
இந்த புரட்டாதி மாதத்துல யார் மனசார எந்த பலனையும் எதிர்பார்க்காம பசியோட இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செய்யறாங்களோ அவங்களுக்கு அன்னை மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் நிச்சயம் கிடைக்கும். இது சும்மா இல்ல, லக்ஷ்மி தேவியே ஆணையாக சொல்லியிருக்கிறாள் என்கிறார் அகத்தியர். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வாக்கு.
அப்போ புரட்டாசி மாசத்துல அன்னதானம் பண்றது அவ்வளவு முக்கியமா? பெரிய அளவுல செய்ய வசதி இல்லாதவங்க என்ன பண்றது?
அதுக்கும் அகத்தியர் வழி சொல்றார். ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய அளவுல செய்யணும்னு அவசியமே இல்லையாம்.
அப்படியா?
ஆமா. பக்கத்துல இருக்கிற கோயில்களுக்கு போய் நம்மால முடிஞ்சத, அது ஒரு சக்கரை பொங்கலா இருக்கலாம், புளியோதரையா இருக்கலாம், இல்லனா ஒரு தயிர் சாதமா கூட இருக்கலாம், அங்க வர்ற பக்தர்களுக்கு பகிர்ந்தளிச்சாலே போதும். மனசுதான் முக்கியம்.
மனசுதான் முக்கியம்.
அப்படி நீங்க அன்னதானம் செஞ்சா லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைச்சு துன்பங்கள் எல்லாம் நீங்கி எல்லா செல்வங்களும் வந்து சேரும்னு அகத்தியர் ரொம்ப உறுதியா சொல்றார்.
அருமை. இந்த கதையும் இந்த விஷயங்களையும் கேட்கறதுக்கு கூட புண்ணியம் வேணும்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமாம், அகத்தியர் அதையும் கடைசியில வலியுறுத்துறார். இந்த மாதிரி இறைவனோட லீலைகளை, அவரோட திருவிளையாடல்களை காதால் கேட்கிறதே ஒரு பெரிய புண்ணியமாம்.
ஓ, கேட்டாலே புண்ணியமா?
கேட்ட மாத்திரத்திலேயே பாவங்கள் குறைஞ்சு புண்ணியம் பெருகி செல்வங்கள் சேரும் என்கிறார். அதனால இதை கேட்கிறதோட நிறுத்திக்காம நீங்க கேட்ட இந்த விஷயங்களை மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்வது மிக மிக அவசியம்னு முடிக்கிறார். இது ஒரு ஞானதானம் மாதிரி.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். ஆக அன்புடன் அகத்திய மாமுனிவர் சொன்ன இந்த வாக்கிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னன்னு ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இறைலீலைகளின் சக்தி. இறைவனோட திருவிளையாடல்களை பத்தி கேட்பதும் படிப்பதும் நம்ம பாவங்களை போக்கி புண்ணியத்தையே அதிகரிக்கும். இது மனசை தூய்மைப்படுத்த ஒரு சுலபமான வழி. ரெண்டாவது, தூய உள்ளம். போட்டி, பொறாம, கர்வம் இதெல்லாம் இல்லாம மனசை தூய்மையா வச்சுக்கணும். நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் இறைவன் செயல்னு ஏத்துக்கிற பக்குவம் உங்களுக்கு வரணும். மூணாவது, ஜீவகாருண்யம். நம்ம உயிர் மாதிரி மத்த உயிர்களையும் நேசிக்கணும். குறிப்பா வாயில்லாத ஜீவராசிகளை துன்புறுத்தாம அதுகிட்ட அன்பு காட்டணும். அது இறைவனுக்கே செய்யற தொண்டு மாதிரி. நாலாவது, அன்னதானத்தின் மேன்மை. குறிப்பா புரட்டாதி மாதத்துல செய்யற அன்னதானம் அன்னை மகாலட்சுமியோட முழு அருளையும் பெற்றுத்தரும். உங்களால முடிஞ்சதை செஞ்சாலே பெரிய பலன் உண்டு. அஞ்சாவது, தர்மமும் ஞானமும். தர்ம வழியில நின்னு இறைவனை பற்றிய உண்மையான ஞானத்தை பெருக்கிக்கிட்டா வாழ்க்கையில வர்ற போராட்டங்களை சுலபமா ஜெயிச்சு கடைசியில இறைவனை அடையலாம். கடைசியா ஆறாவது, கேட்பதன் புண்ணியம். இந்த லீலையை கேட்கறதே புண்ணியம். கேட்டாலே பாவங்கள் குறைஞ்சு புண்ணியம் கூடி செல்வம் சேரும்னு அகத்தியர் சொல்றார். அதனால இது நீங்க கேட்டா மாதிரி மத்தவங்களுக்கும் சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதெல்லாம் கேட்கும்போது அகத்திய மாமுனிவர் கடைசியா சொன்ன ஒரு வரி மனசுல ஓடுது. அனைத்து திறமைகளும் உன்னிடத்தில் உள்ளது, உன்னை நீ செதுக்கு, அப்பொழுது நீ உன்னை வெல்கின்ற பொழுது அனைத்திலும் வெல்வாய் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
அன்பு, கருணை, ஞானம், தானம் செய்யற குணம் இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற திறமைகள் இல்லையா? அதே சமயம் பொறாமை, கோபம், கர்வம் மாதிரி வேண்டாத குணங்களும் இருக்கு. அப்போ நீங்க உங்களை எப்படி செதுக்க போறீங்க, உங்களை நீங்களே ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான சிந்தனை.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடனுரை தண்டை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.